அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கான நம்ம குட் குவாலிட்டிஸ், குட் மேனர்ஸ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யாரையும் நம்ம பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது. அதாவது உருவ கேலி கிண்டல் செய்யக்கூடாது. அவங்க உருவத்தை, அவங்களுடைய சரீரம் எப்படி இருக்கோ அதை வச்சு நம்ம ஒல்லி, குண்டு, குட்டை, நெட்டை, வெள்ளை, கருப்பு, ஆ அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ அவங்கள பேர் தெரில, அவங்கள அடையாளப்படுத்தணும், அவங்க யாருன்னு சொல்கிறதுக்காக அவங்களுடைய பாடியோட சரீரத்தோடைய அங்கங்கள் என்ன குறைபாடு இருக்கோ அதை வந்து நம்ம மீன் பண்ணி அடையாளப்படுத்துவோம். அந்த மாதிரி செய்யாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம உடல் கிடையாது, நம்ம ஒரு ஆத்மா, அதாவது ஆன்மா, சோல், அது மாதிரி நம்ம வெவ்வேறு பேரில் சொல்கிறோம். நம்ம இரு புருவங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் போல ஒரு பாயிண்ட் ஆஃப் லைட் தான் நம்ம. நம்ம ஒரு எனர்ஜி. இந்த ஆத்மாவாகிய நாம தான் இந்த சரீரத்தை இயக்கக்கூடியவங்க. இந்த உடல் வந்து அழியக்கூடியது. இந்த ஜென்மத்தில் நாம் இந்த சரீரத்தில் இருக்கிறோம். அடுத்த ஜென்மத்தில் நம்ம வேற ஒரு சரீரம். இப்படி நம்ம இந்த சரீரம் வந்து நிலையானதல்ல. ஆனால் ஆத்மாவாகிய நாம் அழிவற்றவங்க, நிலையானவங்க, எப்பயுமே இந்த பூமியில வசிக்கக்கூடியவங்க. அப்பேற்பட்ட நாம யாரு அப்படின்னா, நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் லைட் ஆத்மாவா இருக்கிறோம். இரு புருவங்கள் மத்தியில ஜோதி ரூபமாக இருக்கிறோம். நம்மளுடைய அப்பா சிவன், பரமபிதா பரமாத்மாவும் பரந்தாமத்துல இருக்கிறாரு. அவரும் ஜோதி ரூபமா இருக்கிறாரு. நம்மளை போலவே நம்மளுடைய ஆன்மீக தந்தையும் ஜோதி ரூபமாக அழகா வெள்ளையா ஜொலிச்சிட்டு இருக்காரு. பாருங்க, நம்ம ஆஹா எனக்கு வந்து ஹேர் ஒயிட் ஹேர்ஸ் இருக்கு, ஐயோ எனக்கு சொட்டை இருக்குது, நான் வந்து கருப்பா இருக்கேன், நான் குண்டா இருக்கிறேன் அப்படின்னு நமக்குள்ள எல்லாமே ஒரு கவலை இருந்துட்டே இருக்கும். இனி அந்த கவலை வேணாம். நம்ம அந்த உடல் இல்லை, நம்ம ஒரு அழகான நட்சத்திரம் போல ஒரு ஒளி, அதுதான் நம்ம. உண்மையாவே நம்ம வந்து ஒரு ஆத்மா, ஆன்மா, உயிர், சோல், எப்படி வந்து இங்கிலீஷ் தமிழ்ல வெவ்வேறு பேர். அதனால இனிமே வந்து கவலைய கவலையை விடுங்க. நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, நம்ம இந்த உடல் அல்ல. இந்த உடல் நம்மளுடைய கர்ம கணக்குக்கு ஏத்தாப்புல, பாவ புண்ணிய கர்ம கணக்குக்கு ஏத்தாப்புல இந்த சரீரம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த சரீரத்தை நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு, ஹெல்த்தியான பழக்க வழக்கங்கள் இது பண்ணி நம்ம நல்லா பராமரிக்கலாம், நல்லா இந்த சரீரத்தை பாலனை செய்யலாம். ஆனால் உண்மையை புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து ஒரு ஆத்மா. ஸோ நம்ம ஆத்மால தான் மனம், புத்தி, சமஸ்காரம் இருக்குது. அதனால மனதுக்கு நல்ல எண்ணங்கள் எது? மனதுக்கு என்ன நல்ல எண்ணங்கள்னு சொல்லுங்க.
ரொம்ப பாசிட்டிவான எண்ணங்கள் தான் மனதிற்கு நல்ல உணவு. குட் தாட்ஸ் தான் good N good food for the mind. So அந்த பாசிட்டிவான தாட் எப்படி கிடைக்கும், எங்கேருந்து கிடைக்கும்? சுயம் பகவான் பரம்பிதா பரமாத்மா சொல்லக்கூடிய இந்த பிரம்மகுமாரிஸ் நடத்தும் ராஜயோக தியானத்தில் முற்றிலும் இலவசமாக உங்கள் அருகில் இருக்கிற ஊரில் இருக்குது. நீங்கள் அவசியம் போய் பகவானோட ஞானத்தை கேட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி. அதே மாதிரி இது மட்டும் இல்லை, நாலா புறங்களையுமே நல்ல நல்ல இறைவனுடைய ஞான கருத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் தான் குட் எனர்ஜி ஃபார் ஆத்மா, good energy for mind. So நல்ல எண்ணங்களை வந்து உணவாக கொடுங்க உங்களோட மைண்டுக்கு. மைண்டு நல்ல எண்ணங்கள் இருந்ததுன்னா நல்ல செயல்கள் செய்ய போகுது. அதே சமஸ்காரமாக திரும்ப திரும்ப நல்ல செயல்கள் நம்ம செய்ய செய்ய அதை நம்மளுடைய கேரக்டராக நம்மளோட குணமாக மாறும். அதனால் அனைவரும் நான் நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் யாரையும் பாடி ஷேமிங் பண்ணாமல், ஏன்னா அவங்க உடல் இல்லை, எல்லாரும் நம்மளுடைய சகோதர ஆத்மா, அனைவரும் இறைவனுடைய பரம பவித்திரமான இறை தந்தையுடைய ஆன்மீக குழந்தைகள் அனைத்து சகோதர ஆத்மாக்களும். அதனால நம்ம வந்து அவங்களுடைய உடலை வந்து வர்ணிச்சு இது பண்ணி குறையா சொல்ல வேண்டாம். எல்லாரும் நம்மளுடைய சகோதர ஆத்மாக்கள், அவங்கள எல்லாரும் ஆத்மா நம்மளுடைய ஆன்மீக சகோதரர்கள் அப்படின்ற எண்ணத்தோட நல்ல எண்ணத்தோட பார்ப்போம். அவங்கள அடையாளப்படுத்துறதுக்காக சொன்னோம் அப்படின்னு இல்லாமல் அவங்கள அடையாளப்படுத்துறதுக்கு வேற என்ன வேணா இருக்கு. அவங்க நல்லா தொழில் பண்ணலாம், அதை அடையாளப்படுத்தி சொல்லலாமே தவிர இந்த மாதிரி உருவ கேலி கிண்டல் செய்யாமல், அதாவது பாடி ஷேமிங் பண்ணாமல் நாம் இருப்போம். இன்னைக்கான குட் குவாலிட்டிஸில் நாம் இதை தான் பார்த்தோம், இதை தான் லேர்ன் பண்ணிக்கிட்டோம். நம்ம நடைமுறை வாழ்க்கையில் அப்ளை செய்யுங்க. நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் லைட்டான எனர்ஜி லைக் ஸ்டார். ஸோ நம்மளை நம்ம உணரலாம். நம்ம இனிமேல் உடல் கிடையாது, நம்ம எந்த ஒரு வருத்தமும் பட வேணாம். அனைவரும் சுகம், சாந்தி, ஆனந்தம், ஆரோக்கியத்தோட இருப்போம். ஓம் சாந்தி.